ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஓவலேஷன் நடக்கிறது தெரிய மாட்டேங்குதுங்க, ஓவலேஷன் நடந்தால் என்ன மாதிரி சிம்டம்ஸ் காட்டும், ஓவலேஷன் அறிகுறிகள் என்ன அப்படின்றத கேட்குறீங்க. இந்த பதிவில் தெளிவாக ஷேர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஓவலேஷன் சிம்டம்ஸ் வந்து இருக்கும், அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியடாக இருந்தாலும் ஒரு ரெகுலர் பீரியடாக இருந்தாலும் இருக்கும். அதை நம்ம உன்னிப்பாக கவனித்து பார்த்தா மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம உடம்புல ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது இது என்னன்றதை நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்றப்போ நம்ம ஓவலேஷன் சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஒரு 3 அறிகுறி சொல்கிறேன், சரிங்களா? அந்த 3 அறிகுறி உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ மாதவிடாய் முடிஞ்ச அப்புறம் இருக்கணும், சரிங்களா? மாதவிடாய் முடிஞ்ச 1 வீக்கோ 2 வீக்கோ உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் இருக்குன்றப்போ உங்களுக்கு ஓவலேஷன் நடக்குது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் ஓவலேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஓவலேஷன் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு 30 நாள் பீரியட் சைக்கிள் ஆகுதுன்னு வச்சுக்கோ. இந்த மாதம் எனக்கு 28ஆம் தேதி பீரியட் வரும், அடுத்த மாதம் எனக்கு அது 28 வந்துடுச்சுன்னா உங்களுக்கு 30 நாள் சைக்கிள். அந்த 30ல் பாதியை கழிச்சுக்கணும். எவ்வளோ? 15. அதை 15 ரவுண்ட் பண்ணிக்கோங்க கேலண்டரில். 15 நாள்னா 15க்கு முன்னாடி 2 நாள், பின்னாடி 2 நாள், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஓவலேஷன். இந்த 5 நாள் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரிங்க, எனக்கு இந்த மாதம் வந்து 15ஆம் தேதி வரும், அடுத்த மாதம் 18ஆம் தேதி வரும். அப்போ 2 நாள் 3 நாள் டிஃப்ரென்ஸ் வருது இல்லைங்களா? அப்போ 15 விட்டுட்டு 16 குறிச்சிக்கணும். 16 குறிச்சிக்கிட்டு 13 14 15 16 17 18 எந்த ஒரு நாள் முன்னாடி வந்தாலும் 2 நாள் பின்னாடி வந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு நாள் மெயினாக எடுத்துக்கிட்டு அது 3 நாள் முன்னாடி 3 நாள் பின்னாடி எடுத்துக்கணும். தொடர்ந்து இருக்கக்கூடாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கணும். சரி, எப்போ இருந்தால் ரொம்ப ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னா ஓவலேஷன் நாளில் இருந்தீங்கன்றப்ப இந்த ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். என் சிஸ்டர்ஸ் நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நாள் டிலே ஆகி குழந்தை தள்ளி போயிட்டு ட்ரீட்மெண்ட் போயிட்டு எல்லாம் பண்ணி டாக்டர் என்னைக்கு ஒன்றா இருக்க சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் அவங்க ஒன்றா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஓவலேஷன்லாம் ப்ராப்பராக நடக்காது, அவங்க ஓவலேஷன் நடக்கிறதும் சரியாக தெரியாது. ஆனால் நான் எப்படின்னா ஃபஸ்ட்டு பாப்பா வந்து நான் கல்யாணம் 1.5 மாதத்துல நின்றுடுச்சு. செகண்ட் பாப்பாவுக்கு வந்து கேப் விட்டு 3 மாதம் கழிச்சு பிளான் பண்ணி தான் நான் வந்து குழந்தை பெற்றுக்கிட்டேன். நான் அந்த ஒரு மாதத்தில் எனக்கு குழந்தை நிற்கணும்னு பிளான் பண்ணி நான் இருந்தேன். அந்த ஒரு மாதமே எனக்கு குழந்தை நின்று போச்சு. ஏன்னா எனக்கு தெரியும் எனக்கு எப்போ ஓவலேஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் ஓவலேஷன் நடக்குது ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து 80% 90% பெண்களுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ நான் சொல்கிற ஓவலேஷன் உங்களுக்கு 30 நாள் சைக்கிள்னா 15 மைனஸ் பண்ணிக்கோங்க. 16 நாள் சைக்கிள்னா உங்களுக்கு அந்த அந்த நீங்கள் எத்தனை நாள் வரீங்களோ அதை பாதியாக கழிச்சுக்கணும், சரிங்களா? சரி, சிம்டம்ஸ் பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு மிக முக்கியமான சிம்டம்ஸ் வந்து உங்களுடைய ஓவரிலிருந்து எக்கு வெளியே வருது இல்லையா, அப்போ தான் ஓவலேஷன் வந்து நடக்கும். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றப்போ அடிவயிறு 3 நாளாக தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக ஒரு மாதிரி லைட்டாக பெயின் இருக்க மாதிரி இருக்கும். லைட்டாக தான், ஹெவியாக இருக்காது. இந்த பெயின் வந்து நம்மளுக்கு பீரியட் டைமில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெயின் மாதிரி இருக்காது. ரொம்ப லைட்டாக ஹெவியாலாம் இருக்காது. ஆனால் லைட்டாக ஒரு மாதிரி அடிவயிறு ஒரு மாதிரி பிடிக்கிற மாதிரி அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு இருக்குன்றப்போ உங்களுக்கு ஓவலேஷன் சிம்டம்ஸ் இதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், சரிங்களா? ரெண்டாவது, பிறப்புறுப்பு மேலே, பிறப்புறுப்பு கிடையாது மேலே, சரிங்களா? அந்த பிறப்புறுப்பு மேலே இருக்கும் இல்லைங்களா, அந்த இடம் என்னமோ வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். லைட்டாக வலிக்கும், இடுப்பு பகுதி லைட்டாக வலிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நடக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு ஓவலேஷன் நடக்குதுன்னு அர்த்தங்க. ஓவரிலிருந்து எக்கு வெளியே வர்றதா ஓவலேஷன் இல்லைங்களா? வயிறு, இப்போ நம்மளுடைய வயிறு இருக்கு இல்லைங்களா, அந்த வயிறு ஒரு மாதிரி அந்த வயிறுக்கும் அந்த அடி வயிற்றுக்கும் தொப்புளுக்கும் மேலே கூட நடுவில் கூட வலிக்கும். தொப்புளுக்கும் அடி வயிற்றுக்கும் அடியில் வலிச்சுட்டே இருக்கும், சுருக்கு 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 சுருக்குன்னு. இது மாதிரி இருந்துச்சுன்னா கூட உங்கள் ஓவலேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். முக்கியமாக வெள்ளைப்படுதல் வந்து நல்லா இருக்குங்கிற தொடர்ந்து 2 நாள் வரும். அது ஃபிங்கர் வச்சு தொட்டு பார்த்தோன்றப்போ நல்லா ஒரு மாதிரி கண்ணாடி பதத்தில் இருக்கும். அப்படி நடக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு ஓவலேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் சிம்பிளாக கண்டுபிடிச்சலாம். பிறப்புறுப்புலேருந்து திரவ கசிவு, அது சர்விக்கல் மியூக்கஸ் சொல்லுவாங்க, வந்துட்டே இருக்கும். கட்டை விரல், ஆள்காட்டி விரல் இதெல்லாம் வச்சு நம்ம தொடும்போது ஒரு மாதிரி அந்த அதை வச்சு தொட்டா ஒரு மாதிரி முட்டை மாதிரி உள்ள முட்டையோட கண்ணாடி பதம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வெள்ளைக்கரு மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒரு சில பேருக்கு தண்ணி மாதிரி கூட வரும், மோஸ்ட்லி தண்ணி மாதிரி தான் வரும். அது மாதிரி இருக்குன்னா நம்ம பேண்டிஸில் செக் பண்ணி பார்க்கலாம், நல்லா தெரியும் நம்மளுக்கே. இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு ஓவலேஷன் நடக்குதுன்னு அர்த்தங்க. முக்கியமாக உங்களுக்கு தனியாக தண்ணி குடிக்கலன்றப்போ உங்களுக்கு ஒயிட் டிஷ்ஷாக சரியாக ஆகாது. நிறைய தண்ணி குடிக்கணும், சரிங்களா? பீரியட் ஆன பிறகு நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா ஓவலேஷன்லாம் உங்களுக்கு ப்ராப்பராக நடக்கும், வெள்ளைப்படுதல் ப்ராப்பராக நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி மார்பகம் இருக்கு இல்லையா, அந்த மார்பகம் லைட்டாக தளர ஆரம்பிக்கும். மார்பகத்தில் லைட்டாக ஒரு வலி இருக்கிற மாதிரி கூட நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து மந்தோட மிடில், ஸ்டார்டிங்கில் இல்லாமல் எண்டில் இல்லாமல் மந்தோட மிடில் இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. சடனாக வருது, ஒரு வேலை செய்யும் பொழுது, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது திடீர்னு இந்த மாதிரி பெயின் வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு ஓவலேஷன் நடக்குதுன்னு அர்த்தங்க. அதே மாதிரி திடீர்னு டயர்டாக இருக்குது, ஒரு மாதிரி தலை வலிக்குது, ஒரு மாதிரி படுத்துகிட்டே இருக்கணும் மாதிரி தோணுது, திடீர்னு பாடியோட டெம்பரேச்சர் இந்த மாதிரி ஃபீவர் அடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்தால் கூட உங்களுக்கு ஓவலேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிக்கோங்க. இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்படவே வேணாம். ஓவலேஷன் நடக்குதுன்ற அன்றைக்கி நாள் பார்த்து ஒன்றா இருந்தீங்கன்னா ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு ஓவலேஷனே கண்டுபிடிக்க தெரியலனா கூட பிரச்சனையே கிடையாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாள் விட்டு ஒரு நாள், 3 நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஆனால் நீங்கள் ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் எப்போ ஒன்றா இருக்கீங்களோ அப்போ சீக்கிரம் பாப்பா பண்ணிடுவாங்க. நம்ம ஒரு வேலையை பதட்டமாக செய்கிறோம், ரொம்ப படபடப்பாக செய்கிறோன்றப்ப அதனால தான் குழந்தை தள்ளி போகுது. அதனால் ரொம்ப ரிலாக்ஸ்டாக பொறுமையாக ரொம்ப அன்பாக இருங்க. குழந்தை இல்லை, குழந்தை தள்ளி போகுதுன்றதை விட்டுட்டு என்ன பண்ணால் குழந்தை வரும் அப்படி குழந்தை டாப்பிக்கே மறந்துட்டு நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கூட ஹாப்பியாக இருந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக குழந்தை நின்றும். நல்ல ஹார்மோன்ஸ் சுரக்கும், படப்படப்புலாம் குறையும், ப்ரெஷர்லாம் குறையும். நம்ம ப்ரெஷரை படப்படப்பாக இருந்தோம்னா கூட நம்மளுக்கு ப்ரெக்னன்சி டிலே ஆகும். இதோ எனக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு அழகான ஒரு குழந்தை பிறக்கும் போது நீங்கள் கமெண்ட்டில் வந்து என்கிட்ட சொல்ல போகிறீங்க. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.